G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராசியான ஹீரோ, வெள்ளி விழா நாயகன், இந்த மாதிரி பல சிறப்பு பெயர்கள்ல போற்றப்பட்ட ஹீரோவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எஸ், இன்னைக்கு நம்ம மைக் மோகனை பத்தி தான் பார்க்க போறோம். மைக் மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மே பத்தாம் தேதி கர்நாடகா மாநிலத்துல பிறந்தாரு. என்னதான் பணக்கார வீட்டுல பிறந்திருந்தாலும் அவருடைய அப்பாவுடைய பிசினஸை தான் அவர் கொஞ்ச நாள் எடுத்து நடத்திட்டு இருந்தாரு. ஆனாலும் அவருக்கு நடிப்பு மேல இருந்த ஆர்வமும் நாடகத்துறையில இருந்த அந்த ஆர்வமும் தான் அவருக்கு பிற்காலத்துல தமிழ் சினிமாவிலையும் கர்நாடகா சினிமாவிலையும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்ப காலத்துல மைக் மோகன் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா முகத்துல மரு இருக்கு, முகம் ஃபுல்லா பிம்பிள்ஸ் இருக்குன்னு நிறைய இடத்துல அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அடுத்தடுத்து தொடர்ந்து அவருடைய வெற்றி படங்களை பார்த்து இவரை மாதிரி ஒரு ஹீரோவை தமிழ் சினிமா இவ்வளோ வருஷமா மிஸ் பண்ணிடுச்சே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டதும் உண்டு. ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா மைக் மோகன் மாதிரியான ஒரு பையனை தான் தன்னோட பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு ஹீரோவா பிற்காலத்துல போற்றப்பட்டவர் தான் மைக் மோகன். அண்ட் அவரோட ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அப்பாவோட ஹோட்டல் பிசினஸை எடுத்து நடத்தும் போது அந்த ஹோட்டலுக்கு வந்த ஒரு திரைப்பட கலைஞரும் அவர் நாடகத்துறையில ஒரு பெரிய இடத்துலயும் இருந்தவர். அவர் தான் பி கே கட்ரக் அப்படிங்கிறவர். அவர் கர்நாடகால மைக் மோகனை சந்திச்சு நீங்க ஏன் நாடகத்துறையில வரக்கூடாதுன்னு அவருடைய முதல் நாடகத்துல அவரை நடிக்க வச்சாரு. அண்ட் அந்த நாடகமும் பெரிய ஹிட் ஆனதுனால அடுத்தடுத்து அதே நாடகத்துறையில அவர் நாடகங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. நாடகங்களை நடிக்க நடிக்க கர்நாடகா சினிமாவில அவருக்கு ஒரு இடம் கிடைச்சிது. அதுவும் பாலு மகேந்திராவோட டைரக்ஷன்ல அவருடைய முதல் படமான கோகிலான்ற படம், அதுல கமல் சாரோட இணைஞ்சு நடிக்கிற அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. கர்நாடகால அந்த படம் ரொம்ப பிளாக் பஸ்டர் ஆனதுனால பாலு மகேந்திரா அவர் தொடர்ந்து மைக் மோகனை வச்சு தமிழ்லையும் படம் எடுக்கலாம் அப்படின்னு அடுத்தடுத்து அவரை வச்சு படங்கள் எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்படி தமிழ்ல மைக் மோகனோட முதல் படம் தான் மூடுபனி. இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா ஓடி அந்த முதல் படத்திலே வெள்ளி விழா நாயகன்னு அவருக்கு பேரும் பெற்றுக் கொடுத்துச்சு. மூடுபனியை தொடர்ந்து அதே பாலு மகேந்திரா டைரக்ஷன்ல அடுத்த படம் தான் நெஞ்சத்தை கில்லாதே. இந்த படத்துல அவர் சுஹாசினியோட லவ்வரா ஒரு சின்ன கேரக்டர்ல வந்திருந்தாலும் இந்த படமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வெள்ளி விழா கண்ட படம்னே சொல்லலாம். அடுத்தடுத்து மைக் மோகனுடைய படங்கள் எல்லாமே ஹிட் ஆனதாகவும் குறிப்பா பாடல்கள், அவருடைய பாடல்கள் எல்லாமே அவ்வளோ ஹிட் ஆச்சு. அண்ட் அந்த பாடல்கள் இப்போ வரைக்குமே போற்றப்பட்டிருக்கு. மைக் மோகன் இளையராஜா இவங்க காம்பினேஷன்ல நிறைய சாங்ஸ் வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா கிளிஞ்சல்கள் அப்படின்ற அவருடைய மூணாவது படத்துல ஜூலி I love you அப்படின்ற பாட்டு
Julie, I love you.
I love you.
இன்ன வரைக்குமே ஃபேமஸா இருக்கு. அண்ட் அந்த படத்துல அவர் முதல் முறையா பூர்ணிமா பாக்யராஜோட சேர்ந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஹீரோவா அந்த படத்துல தான் அறிமுகமானாரு. அண்ட் இந்த படம் பாத்தீங்கன்னா பூர்ணிமா பாக்யராஜோட முதல் படம். அண்ட் அந்த படமும் பிளாக் பஸ்டர் மூவியா தமிழ் சினிமால இன்ன வரைக்குமே கருதப்படுது. கிளிஞ்சல்கள் படத்தை தொடர்ந்து பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களோட சேர்ந்து நடிச்ச இன்னொரு படம் தான் பயணங்கள் முடிவதில்லை. இந்த படமும் பாத்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி படம்னே சொல்லலாம். இந்த படத்துல இவர் பாடின இளைய நிலா பொழிகிறது
இளைய நிலா பொழிகிறதே.
இந்த பாட்டு, அதுவும் கிட்டார் வச்சு எஸ் வி சேகரோட பேசிக்கிட்டே வர அந்த பாடல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மத்தியிலும் இன்ன வரைக்குமே பிரபலமா இருக்கக்கூடிய பாடல் தான். அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் தான் சில்வர் ஜூப்ளி நாயகன் அப்படின்ற பேரே வந்து mic mohan அவர்களுக்கு கிடைச்சிது. அதே மாதிரி இந்த படத்துல தான் அவர் பாடின அந்த மைக் பிடிச்சி பாடின பாடல்னால தான் அவருக்கு மைக் மோகன்ற பேரும் வந்தது. அண்ட் ப்ரொடியூசருங்க மத்தியில mohan ஒரு பாடலை மைக் பிடிச்சி பாடிட்டா அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மென்டாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்த ப்ரொடியூசர், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே இருந்ததுன்னே சொல்லலாம். சாரோட அடுத்த படங்கள் தான் உனக்காக ஒரு ரோஜா, உன்னை சந்தித்தேன். இந்த படங்களும் தொடர்ந்து சில்வர் ஜூப்ளியான படங்களா இருந்தாலும் இவருக்கு ஒரு சின்ன சருகலை ஏற்படுத்தின படம் தான் முள்ளும் மலரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மட்டுமே இவர் பத்தொன்பது திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஹீரோவாவே வலம் வந்த mic mohan அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான mouna ragam திரைப்படம் தான் ஒரு டேர்னிங் பாயிண்டான மூவியா இருந்தது. எயிட்டிஸ் நைன்டிஸ்ல ரஜினி சார், கமல் சாரோடைய ஈக்குவலா பாத்தீங்கன்னா mic mohan அவர்களையும் பெரிய ஹீரோவா தான் பார்த்தாங்க. ரஜினி கமல் படங்களுக்கு எவ்வளவு கூட்டம் வருமோ அதே மாதிரியான கூட்டம் தான் mic mohan திரைப்படங்களுக்கும் வரும். ஸோ அதனால ரஜினி கமலோட கால் ஷீட் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம mohan அவரை வச்சு இந்த படத்தை எடுக்கலான்னு முன் வந்து நிறைய படங்களை அந்த டைம்ல ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான mouna ragam திரைப்படத்தின் மூலமா இவர் ஒரு சிறந்த ஹீரோவாவும் மட்டும் இல்ல, ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் மக்கள் மத்தியில பேசப்பட்டாரு. அதுவும் அந்த படம் குறிப்பா மணிரத்னோட இயக்கத்திலையும் சரி, mohan, ரேவதி, கார்த்திக் இந்த மாதிரி எல்லா ஸ்டார்ஸ்க்குமே அந்த படம் ஒரு சில்வர் ஜூப்ளி மூவியாவே அமைஞ்சது. mouna ragam திரைப்படம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவான யதார்த்தமான காதலை கொண்ட திரைப்படம். இந்த படத்துல கார்த்திக் சார் பேசிட்டே இருப்பாரு, ஆனா mohan சார் பேசாமலேயே தன்னோட காதலை ரொம்ப அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே ஹிட்டான பாடல்கள். அதுவும் குறிப்பா நிலாவே வா,
நிலாவேவா செல்லாதேவா.
பனி விழும் இரவு, சின்ன சின்ன வண்ணக்கிளி, இந்த மாதிரி எல்லா பாடல்களுமே ஹிட்டான பாடல்கள் தான். அண்ட் இந்த படத்துல ரேவதி, mohan சார் இவங்களோட காம்பினேஷன் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு. அண்ட் இந்த காம்பினேஷன் ஹிட் ஆனதுனால மணிரத்னத்தோட அடுத்த படமான அஞ்சலி படத்துலயும் ரேவதியையும் மோகன் சாரையும் சேர்த்துதான் நடிக்க வைக்கிறதா இருந்தது. ஆனா சில பல காரணங்களால மோகன் சாரால இந்த படத்துல நடிக்க முடியல. அதனால அந்த வாய்ப்பு பாத்தீங்கன்னா ரகுவரன் சாருக்கு கிடைச்சது. அஞ்சலி படத்துல மேபி மோகன் சாரும் ரேவதி மேமும் நடிச்சிருந்தா இன்னும் ஒரு அழகான திரைப்படம் உருவாருக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம் அப்படின்னு மணிரத்னம் சார் ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி அஞ்சலி படத்துல மோகன் சார் அவர் மிஸ் பண்ணது அவர் ரொம்ப ஃபீலும் பண்ணியிருக்காரு. மௌனராகம் படம் பாத்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு எல்லா மொழிகள்லயுமே ரீமேக்கும் பண்ணப்பட்டுச்சு, டப்பிங்கும் பண்ணப்பட்டுச்சு. ஆனா என்னதான் இருந்தாலும் தமிழ்ல ஹிட் ஆன மாதிரி மற்ற லாங்குவேஜஸ்ல இந்த படம் ஹிட் ஆகல. அதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் மற்ற மொழிகள்ல அந்த படங்கள்ல ரேவதி மேமும் கார்த்திக் சாரும் நடிச்சிருந்தாலும் மோகன் சார் நடிக்காததுதான் ஒரு பெரிய ரீசனா அந்த டைம்ல இருந்த ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் சொல்லியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் விதி. இந்த படமும் பாத்தீங்கன்னா மோகன் சார் அவர்களுக்கு குறிப்பிட்ட பெயரை பெற்றுக் கொடுத்துச்சு. இந்த படத்துல நிறைய பெண்களை லவ் பண்ணி ஏமாத்துற கேரக்டர்ல மோகன் சார் நடிச்சிருந்தாலும் கடைசியில ஹீரோயின் அவர்கள் கூடயும் ஹீரோ அவர்களும் சேர்ந்து அந்த நடத்தக்கூடிய கோர்ட் சீன்ன்றது ரொம்ப பிரபலமாவே பேசப்பட்டுச்சு. அந்த டைம்ல இந்த மாதிரி ஜென்ஸ் ஏமாத்திட்டா என்ன பண்றதுன்னு நிறைய பெண்களுக்கு தெரியாம இருந்த டைம்ல இந்த விதி திரைப்படம் மூலமா நிறைய விஷயங்கள், அதாவது விழிப்புணர்வு மக்கள் மத்தியில ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த படத்துல லக்ஷ்மி மேம், வடிவுக்கரசி மேம்னு நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருந்தாலும் மோகன் சாரையும் பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் நடிப்பு பெருசாவே பேசப்பட்டுச்சு. பூர்ணிமா பாக்கியராஜ் மேமோட மூணாவது படமா அவர் விதி வந்து சேர்ந்து நடிச்சாரு. அண்ட் இந்த படத்துலயுமே பாத்தீங்கன்னா music as usual Ilaiyaraaja sir தான். இந்த படமே பெரிய ஹிட்டான படமா மோகன் சாருக்கு அமைஞ்சது. இந்த வீடியோல மோகன் சார் நடிச்ச நிறைய படங்களை பத்தி பார்த்தோம். இன்னும் நிறைய படங்கள் அவரை பத்தி பேச வேண்டியது இருக்கு. அண்ட் இன்னும் நிறைய படங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அடுத்தடுத்த வீடியோல.